Hi friends, welcome to Sugansanjiv ஈசன் மகள் சேனல்.
பேபிகார்ன் சில்லி எங்கள் அம்மா சூப்பராக செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
சூடான தண்ணியில் பேபிகார்ன் உப்பு ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு தேவையான சைஸில் பேபிகார்னை கட் பண்ணிக்கலாம். நான் சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் பெரிய சைஸாகவும் எடுத்து கட் பண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்படி செய்து கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப ஈஸியாக செய்திடலாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் போட்டு கொடுக்கலாம். இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது, செரிமான பிரச்சனையை தவிர்க்குங்க. இதில் புரதம் கம்மியாக தாங்க இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாங்க. கலோரிகள் குறைவாக தாங்க இருக்குது. எலும்புக்கு நல்லது, மலச்சிக்கலை போக்கும். என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இது இயற்கையாகவே இனிப்பாக இருக்குங்க. அதனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், காரம் வேணான்னா அந்த சில்லி பவுடரில் இருக்கிற காரத்தையே வச்சுக்கலாங்க. இப்போது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. பேபிகார்ன்லேயே தண்ணி இருக்கும். உப்பு தேவையில்லைங்க, சில்லி பவுடர்லேயே உப்பு இருக்குங்க. அதனால் நான் ஆட் பண்ணல. பாருங்க, இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பேபிகார்னை ஆட் பண்ணிக்கலாம். நான் கல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேங்க. இதனுடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் பெரட்டி நல்லா வேகிற அளவுக்கு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் புரு புருன்னு வந்ததுக்கப்புறம் எடுத்து பாருங்கள். கலர்ஃபுல்லாக பேபிகார்ன் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நாம்பளுமே சாப்பிடலாம் போல் இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை தோற்று போயிடுங்க. இது அதை விட சூப்பராக இருக்குது. செய்து பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Bye friends.